Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Fridge வெடிக்கிறதுனால four forty ஆகும் சில நேரத்தில் கரண்ட்டு. அப்போ வந்து ஹை வோல்டேஜ் வரும்போது அதனுடைய கம்ப்ரஸரில் இருக்கிற வைண்டிங் வந்து ஷார்ட் ஆகி பஸ்ட் ஆகும். இப்போ வர்றதெல்லாம் வந்து ஃபயர் ஆகிற கேஸ். அசால்ட்டாக விட்டாங்கன்னா ஷார்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபயர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஷாக் அடிக்கும். கம்ப்ரஸரில் வைண்டிங் போச்சுன்னா அந்த ப்ராப்ளம் வரும். ஷாக் வந்து சும்மா வராது, ஏதாவது ஃபால்ட் இருந்தால் தான் வரும். சில வீடுங்களில் ஒயர் ப்ராப்ளம், எலிங்க கடிச்சிடும். எலி கடிச்சினாலும் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இன்னொன்று வந்து ஈரத்தில் கையை வச்சு ஃப்ரிட்ஜெல்லாம் கையை தொடக்கூடாது. மழை டைமில் தண்ணி ஊறுற இடத்துல சுவிட்சுக்குள்ளே தண்ணி ஊறுற மாதிரி இருந்ததுனால அதிலும் ரிஸ்க்கு. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டிங்கனாக்கா உயிருக்கே ஆபத்தான ஒரு விஷயமா ஆயிடும். ஏதோ விற்கிறாங்க, ஏதோ நாங்களும் வாங்கிட்டு வந்து போட்டோம் போட்டிங்கனாக்கா அது யாருமே ஜவாப்தாரி சொல்ல முடியாது. மெயினாக வந்து எலக்ட்ரிக்கல், அதில் ஸ்பேஸ் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணுதா இல்லையான்னு பார்க்கணும். இதில் வந்து எர்த்து பக்காவாக இருக்கணும். அதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் கூட ட்ரிப்பர் சுவிட்சின்னு ஒன்று இருக்குது. அந்த ட்ரிப்பர் சுவிட்சு அது எர்த்து ஆகிற மாதிரி இருந்தாக்கா அது ட்ரிப் ஆகிற மாதிரி அது செட் பண்ணி வைக்கணும். அதுதான் மெயின். இன்னொன்று வந்து தண்ணி ஊற்றி கழுவுவாங்க உள்ளே. தண்ணி ஊற்றி கழுவும் போது அது தர்மாஸ்டாட்டுன்னு ஒன்று இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ணுறது. அதில் தண்ணி பட்டாலோ ஏதாவது ஆனாலும் அதில் எர்த்தாகும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். கம்ப்ரஸரில் வந்து ரிலே ஓவர்லோடுன்னு ஒன்று வருது. அதெல்லாம் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதான்னு கரெக்டாக செக் பண்ணணும். எல்லாத்தோட முக்கியமாக வோல்டேஜ் கரெக்டாக இருக்குதா, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஸ்டெபிளைசரு கம்பல்சரி போடுறது நல்லது. இப்போது வர்றதெல்லாம் கேஸ் ப்ராப்ளம் நிறையா வருது ஃப்ரிட்ஜில். அது வர்றதெல்லாம் வந்து ஃபயர் ஆகிற மாதிரி கேஸ் தான் இப்போ தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா பழைய காலத்துலலாம் வந்து ஆர் டுவெல்லுன்னு கேஸ் இருந்தது. அது கேஸ்லாம் வந்து ஃப்ரெண்ட்லி கேஸ் சொல்லுவாங்க. அது ஓசான் ப்ராப்ளம் ஆகுதுன்னு அதெல்லாம் வந்து பேன் பண்ணியாச்சு. இப்போ வர்றதெல்லாம் one thirty four A, six hundred A அந்த மாதிரி ஃபயர் ஆகிற மாதிரி கேஸுங்க தான் நிறையா வந்துன்னு இருக்குது. அதனால ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னாக்கா கம்பல்சரி மெக்கானிக்கை கூப்பிட்டுட்டு கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு டவுட்டுன்னு வந்துச்சுன்னா பார்த்துட்டு நல்லது. இதுதான் பெஸ்ட்டு. அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி டீப்ராஸ்னு ஒன்று இருக்குது. ஆர்டினரி டைப் ஃப்ரிட்ஜாக இருந்தாக்கா அதை வந்து நீங்கள் வந்து டீப்ராஸ் அழுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பேக் சைட்லேயே தண்ணி ஒழுகிடும். அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும் கரெக்டாக. டீப்ராஸ் பண்ணும்போது அந்த ட்ரே இருக்கும், அந்த ட்ரேலேருந்து வாட்டர் சொட்டிங் ஆகி சுவிட்சுக்குள்ளே ரிலேயில் படாத அளவுக்கு பார்த்துக்கணும். அதுதான் மெயின்.
அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது கரண்ட்டு வந்து யாருமே எதுவுமே பண்ணவே முடியாது. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இப்போ வர போர்டெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் போர்டாக மாறி போயிடுச்சு. அதுக்கு தான் வந்து மெயினாக வந்து ட்ரிப்பர் சுவிட்சு கரெக்டாக இருக்குதான்னு அது செக் பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது ஷார்ட் ஆகிற மாதிரி கைப்பட்டாலே சுவிட்சு வந்து அங்கே ட்ரிப் ஆயிடும். அந்த மாதிரி எலக்ட்ரானிக்கில் நிறையா வந்துச்சு. அது நீங்கள் கண்ட்ரோலாக பார்த்துட்டு யூஸ் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஜாப்பு பண்ணுறவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி fridge டு எர்த் ஆகுதுன்னொன்னே அது அந்த செகண்ட்லேயே வந்து ட்ரிப் ஆகிடணும். அந்த மாதிரி சுவிட்சிங்களை யூஸ் பண்ணுறது நல்லது. இல்லை எதுவாக இருந்தாலும் சுத்தமாக வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் சுத்தமாக துடைச்சி, சில பேர் வந்து உள்ளே தண்ணியோடு இருக்கும். தண்ணியோடு இருந்ததுனாக்கா தண்ணி கிண்ணி பட்டதுன்னா ஷாக் வரதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம உள்ளே வந்து சுவிட்சு வந்து உங்களுக்கு தண்ணி படுற இடத்துல அந்த மாதிரி டவுட்டாக இருந்ததுன்னா ஹேர் ட்ரையர் போட்டு சுத்தமாக ஹேர் ப்ளோயரோ ட்ரையரோ போட்டு அதை வந்து க்ளீன் பண்ணி அதை காய விட்டுட்டு அது அப்புறம் தான் நீங்கள் ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிங்கன்னா சேஃப். உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் மெயினாக பக்காவாக இருக்குதா, fridge டு கரெக்டாக ஒர்க் பண்ணுதா இல்லையான்றதை அது மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம செக் பண்ணிக்கணும். நம்மளாம் ஒரு கணக்காக பார்த்து செக் பண்ணிக்கணும். இதை தண்ணி பின்னாடி விழுகுதா அதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்தா தான் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். அது மெயினாக வந்து எலக்ட்ரிக்கல் வோல்டேஜ் ஃபோர் ஃபார்ட்டி ஆயிடுச்சுன்னா ஃபயர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி உள்ள கிளிப்புங்க இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து அந்த கனெக்ஷன் கிளிப்புங்கெல்லாம் லூஸ் கனெக்ஷன் இருக்குதா அந்த மாதிரி இருந்தாலும் ஃபயர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு தான் வந்து ட்ரிப்பர் மெயின். ட்ரிப்பர் கை பட்டா ஷாக் அடிக்குதுன்னா உடனே ட்ரிப் ஆகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ட்ரிப்பரை யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு சேஃப்டி. வீட்டில் லேடிஸ் கை ஈரத்தோடு இருப்பாங்க. ஒரு சில வீடுங்களில் எர்த்தே இருக்காது. ஃபேஸ் நியூட்ரல் மாற்றி போட்டாக்கா இந்த கையை தொட்டாலே விறு விறு விறுன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஆஃப் பண்ணிவிட்டு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டோ இல்லை டெக்னீஷியனை கூப்பிட்டோ அதை கிளியர் பண்ணிவிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப safety. Two two twenty volt இருக்கும்போது வோல்டேஜில் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கேற்ற மாதிரி ஹேண்டில் பண்ணணும், அவ்வளோதான். அந்த மாதிரி ப்ராப்ளம்னு நம்மளுக்கு மைண்டில் வந்துச்சுனாலே கம்பல்சரி சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு மெக்கானிக்கையோ இல்லை எலக்ட்ரிஷியனையோ கூப்பிட்டு நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
மீறி எதுவும் அது அந்த அசால்ட்டை விட்டுட்டாங்கன்னா என்ன ஆகும்?
அசால்ட்டாக விட்டாங்கன்னா ஷார்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபயர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஷாக் அடிக்கும். கம்ப்ரஸரில் வைண்டிங் போச்சுன்னா அந்த ப்ராப்ளம் வரும். ஷாக் வந்து சும்மா வராது, ஏதாவது ஃபால்ட் இருந்தால் தான் வரும். எர்த்து சரியில்லைனாலும் இந்த ப்ராப்ளம் இருக்கும்.
மரணம்.
இதெல்லாம் வந்து ஒரு ஃபேஸ் நியூட்ரலு எர்த்து பக்காவாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் பண்ணணும். அப்போ தான் யூனிட் வந்து கரெக்டாக ரன் ஆகுதுன்றது. கரண்ட்டுன்றது சாதாரணமாக இல்லை. Two twenty volt two twenty volt எங்கேயாவது ஷார்ட் இருந்தாலும் ப்ராப்ளம் வரும். இந்த எலி தொல்லைங்க, சில இடத்துல சில வீடுங்களில் ஒயர் ப்ராப்ளம், எலிங்க கடிச்சிடும். எலி கடிச்சனாலும் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில பேர் வீட்டுக்குள்ளேயே எலி குப்பைங்களை போட்டு வச்சுருப்பாங்க. ஃப்ரிட்ஜுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா எலிங்க வந்து தேங்காய் அந்த மாதிரி ஐட்டத்தை எடுத்துன்னு போயிட்டு அங்கே போய் சேர்த்துட்டு அங்கே ஒயரை கடிச்சு இந்த மாதிரி கையை தொட்டாலே ஷாக் அடிக்கிற மாதிரி இந்த ப்ராப்ளம்லாம் வரும். அதுதான் fridge டு பேக் சைட்லலாம் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வைக்கிறது நல்லது. லோ வோல்டேஜ் இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு யூனிட்டில் சில நேரத்தில் ஓடும், சில நேரத்தில் ஓடாது. டியூப் லைட்டு ஃப்ளிக்கிங் ஆகும்போது உங்களுக்கு தெரியும் வோல்டேஜ் லோவாக இருக்கா ஹையாக இருக்கா. லோ வோல்டேஜ் இருக்கிற நேரத்தில் ஆஃப் பண்ணி வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இன்னொன்று வந்து ஈரத்தில் கையை வச்சு ஃப்ரிட்ஜெல்லாம் கையை தொடக்கூடாது. மழை டைமில் தண்ணி விழுற இடத்துல சுவிட்சுக்குள்ளே தண்ணி விழுற மாதிரி இருந்ததுனால அதிலும் ரிஸ்க்கு. அதெல்லாம் கையை தொட்டாலும் இமிடியேட்டாக ஷாக் அடிக்கும். ஷாக் அடிச்சதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அது நிச்சயம்.
மரணம்
அது ஒன்றுமே பண்ண முடியாது.
மரணம்.
மரணம்ன்றது அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கணும், அவ்வளோதான். வேறு என்ன இருக்குது, மெயின்டெனன்ஸ் பார்க்கணும். அப்பப்போ தண்ணி பின்னாடி ஓடுதா, கரெக்டாக இருக்குதா, அந்த சுவிட்சுக்குள்ளே ரிலே ஃபங்க்ஷன் ஆகுதா, ரிலேக்குள்ளே ஓவர்லோடுன்னு ஒன்று வரும். சில நேரத்தில் ஓவர் ஃபுல்லாகி வாட்டர் கப்புலேருந்து வெளியே ஓடி போய் அதில் போய் பட்டதுனாலும் ஷாக் அடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ட்ரிப்பை சுவிட்சு வைக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஷாக் அடிச்சதுனா கூட ட்ரிப் ஆகிடணும். இன்னொன்று ஃப்ரிட்ஜில் வந்து எர்த்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் செய்யணும். ஈர கையோட ஃப்ரிட்ஜை தொடுறது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அதுதான். ரொம்ப பழைய ஃப்ரிட்ஜாக இருந்ததுன்னா இப்போல்லாம் வந்து எல்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் வந்துச்சு. ரொம்ப பழைய fridge அந்த காலத்தில் இருந்தது, அதெல்லாம் வந்து ஆர் டுவெண்ட்டி டூன்னு கேஸில் ஓ ஆர் டுவெல்லு கேஸில் ஓடின்னு இருந்தது. இப்போ எல்லாமே மாறியாச்சு. இப்போ பழைய ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போல்லாம் வந்து மாறி போச்சு. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜை மாற்றிடுறது நல்லது. ரொம்ப இப்போ வரதெல்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் கொண்டு வந்துட்டாங்க. கரண்ட்டு கம்மியாக வருது, ஃபைவ் ஸ்டாரு த்ரீ ஸ்டார் அந்த மாதிரி கம்ப்ரஸர்லாம் ரன்னிங்கில் ஆகுது. எந்த fridge இருந்தாலும் current problem, low voltage problem, ஏதாவது ஒயரு எலி கிளி கடிச்சிருந்தது அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும்போது கையை தொட்டாலே ஷாக் அடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி ட்ரிப்பர் வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அதாவது டவுட்டுன்னாக்கா டெக்னீஷியன் கூப்பிட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கிறது நல்லது. அதுவும் மீறி அதான் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டிங்கனாக்கா உயிருக்கே ஆபத்தான ஒரு விஷயமா ஆயிடும். இதை வந்து கிளியராக எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். மழை காலத்தில் மெயினாக என்ன, திடீர்னு ஃபோர் ஃபார்ட்டி ஆகும், கரண்ட்டு கட்டாகி அப்பப்போ போயிட்டு போயிட்டு வரும். அந்த மாதிரி நேரத்தில் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு ரெகுலராக கரண்ட்டு இருக்குதுன்னும் போது நீங்கள் பார்த்துக்கலாம். தண்ணி சில வீடுங்களில் தண்ணி ஒழுகுற இடத்துல ஃப்ரிட்ஜை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பட்டுதுன்னா ஷார்ட் ஆகி ஃபயர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கையை தொட்டாலே ஷாக் அடிக்கும். ஈரத்தில் கையை வைக்கக்கூடாது, அதுதான் முக்கியமானது.
சில இடங்கள்ல Fridge வெடிக்குது, அது எப்படி?
Fridge வெடிக்கிறதுனா ஃபோர் ஃபார்ட்டி ஆகும் சில நேரத்தில் கரண்ட்டு. அப்போ வந்து ஹை வோல்டேஜ் வரும்போது அதனுடைய கம்ப்ரஸரில் இருக்கிற வைண்டிங் வந்து ஷார்ட் ஆகி பஸ்ட் ஆகும். இப்போ வர்றதெல்லாம் வந்து ஃபயர் ஆகிற கேஸ், ஒன் தேர்ட்டி ஃபோர் ஏன்னு கேஸ் வருது, சிக்ஸ் ஹண்ட்ரட் ஏ அந்த மாதிரி பல விதமான கேஸுங்களை வந்துச்சு. அதனால ஃபயர் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வைக்கிறது பெஸ்ட்டு. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் டெக்னீஷியனை கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போடுறது தான் நல்லது. ஆபத்துன்றதுன்னு இல்லை, அது நீங்கள் நல்லா ஒரு டெக்னீஷியனை வச்சு கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது தான் பெஸ்ட்டு. ஏதோ விற்கிறாங்க, ஏதோ நாங்களும் வாங்கிட்டு வந்து போட்டோம் போட்டிங்கனாக்கா அது யாருமே ஜவாப்தாரி சொல்ல முடியாது. அது டெக்னீஷியனை பார்த்து இது நல்லா இருக்குது, இது போடலாம், இதை போடக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துட்டு போட்டிங்கனாக்கா பெஸ்ட்டு. மெயினாக வந்து ஃப்ரிட்ஜில் கையை வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அது கரெக்டாக வேலை செய்யுதா இல்லையான்னு பார்க்காத சில பேர் சின்ன குழந்தைங்கள வச்சுக்கின்னு இடுப்பில் வச்சுக்கின்னு ஃப்ரீசருக்குள்ளே கையை வைக்கிறது, இந்த உள்ள பல்பு இருக்கும், பல்பை வச்சு குழந்தைங்க விளையாடுறது, குழந்தைங்கள விளையாட விடுறது, தவிர குழந்தைய fridge பக்கத்தில் விட்றது, இந்த மாதிரி ஈரத்தோட ஈரத்தில் காலை வைக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிங்கனாக்கா fridge கிட்ட ஒன்றுமே கரண்ட்டில் யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க முடியுமோ எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருங்க. ஃப்ரிட்ஜுன்னு அசால்ட்டாக இருந்துட்டு விட முடியாது, எல்லாமே கரண்ட்டில் ஒர்க் பண்ணுறது. கரண்ட்டுன்றது ரொம்ப யாருக்குமே எதுவுமே பண்ண முடியாது. நம்மளுடைய உயிருக்கு நம்ம கேரண்டி கொடுக்கணுன்னாக்கா எவ்வளோ உஷாராக இருக்கணுமோ நம்மள உஷாராக இருந்துக்கணும். ஏசின்றது நம்ம தலைக்கு மேலே நம்ம வச்சு யூஸ் பண்ணுறோம். யாரும் வந்து அனாவசியமாக கையை வைக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. மேலே மொட்டை மாடியில் எடுத்துன்னு போயிட்டு அவுட்டோர் யூனிட்டை வச்சிடுவாங்க. அங்கே கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது மழை காலத்தில். அதுக்கேற்ற அதே போல் ஃப்ரிட்ஜிலையும் மழை டைமில் வோல்டேஜ் ப்ராப்ளம் இல்லை வைண்டிங் ப்ராப்ளம் இல்லை எலி கச்சி ஒயர் தொங்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும்போது நம்ம கேர்ஃபுல்லாக உட்காந்து பார்த்துக்கணும். இல்லைனாக்கா நம்ம உயிருக்கு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து ஸ்க்ராப்பில் தூக்கி போடுறது. சில பேர் இதெல்லாம் வச்சு வீட்டில் வச்சு யூஸ் பண்ணுவோன்னுவாங்க. இதெல்லாம் ரொம்ப துருப்பிடிச்சி போச்சு. இந்த உள்ளே இருக்கிற ஒயர்ஸ் எல்லாம் வந்து ஷார்ட் ஆயிடுச்சுன்னா ஷார்ட் ஷாக் அடிக்கும். இதனால் ப்ராப்ளம் நிறையா வரும். ரொம்ப பழசாயிடுச்சுனாக்கா அது தூக்கி போடுறது நல்லது. ரொம்ப வந்து பழைய பொருள் ஆயிடுச்சுன்னு சில பேர் பத்திரமா எடுத்து வச்சு அது தேவையில்லாத ரிஸ்க் எடுத்து எலக்ட்ரிக்கலில் போட்டு சொருவிட்டு தேவையில்லாத வேலைக்கெல்லாம் பண்ணாங்கனாக்கா கையை தொட்டால ஷாக் அடிக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இப்போது சமீப காலத்தில் மூணு நாலு இடத்துல நடந்துன்னே இருக்குது. தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்கள் வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் டெக்னீஷியனை வச்சு கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி பண்ணாத என்ன எல்லாமே நம்மளுக்கு தெரியும், நம்ம பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா கையை வச்சாலே ஷாக் அடிக்கும். நம்ம உயிருக்கு நம்மளுக்கு கேரண்டி கிடையாது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது டெக்னீஷியன் வச்சு கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கரண்ட்டு வந்து எல்லா இடத்துலையும் சப்ளை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கரண்ட்டு வந்து ஒயரு கம்ப்ரஸர் கம்ப்ரஸர் ஓடும்போது எல்லா இடத்துலையும் இந்த பைப்புக்குள்ளெல்லாம் கேஸ் போகும். அந்த பைப்புக்குள்ளே கேஸ் போகும்போது எல்லா இடத்துலையும் எங்கே தொட்டாலும் ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சில பேர் வீடுகளில் பழைய காலத்தில் வச்சுக்கின்னு இன்னும் அதே ஃப்ரிட்ஜை வச்சுக்கின்னு தேவையில்லாத செலவு பண்ணி செலவு பண்ணிவிட்டு ப்ராப்ளமாக வந்துன்னு இருக்கும். ரொம்ப பழசாயிடுச்சா அதை தூக்கி போட்டுட்டு புதுசுக்கு மாறுறது பெட்டர். இது பாருங்கள், இது பழைய fridge தூக்கி ஸ்கிராப்பில் போட வேண்டியது. இது இது எதுக்கு காட்டுறோம்னாக்கா, ஒரு சில வீடுங்களில் இப்போவும் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. உள்ளே தேவையில்லாத பொருள்களை போட்டு ரொம்ப கலீஜாக, அதாவது அசுத்தமாக வச்சுன்னு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணி பக்காவாக எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுவோம். இது வந்து தெர்மாஸ்டாட்டு. இதில் சில பேர் கழுவும் போது தண்ணி எப்படி ஊற்றுவாங்க, ஊற்றும் போது ஷாக் அடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உள்ளே வந்து பல்பு வரும், பல்பு உள்ளெல்லாம் தண்ணியெல்லாம் தெளியக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது ஆஃப் பண்ணிவிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிங்கன்னா தான் பெஸ்ட்டு. இதுக்குள்ளே ஒரு சுவிட்சு இருக்குது பாருங்கள், இது லைட் எரியிற சுவிட்சு. சில பேர் குழந்தைங்கள ஊ தெரியாத உக்காந்துட்டு விளையாடின்னு இருக்கும். அந்த மாதிரி கையப்பட்டது தான் ஷாக் அடிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
இந்த குழந்தைகள் ஈஸியா திறக்கிற இடத்துல வைக்க.
குழந்தைங்கள் வந்து எப்படி நம்ம வச்சுக்கணுமோ அந்த மாதிரி சின்ன குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி வச்சு இந்த விளையாட்டுன்னு இருக்கும். அந்த பல்பு இது அழுத்தினாக்கா ஆஃப் ஆகும், அதுங்களுக்கு தெரியாது. நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.